வணக்கம். நாம் இந்த காணொலியில் கு. அழகிரிசாமி அவர்களின் அன்பளிப்பு என்னும் சிறுகதை தொகுப்பை பற்றி காண உள்ளோம். அதற்கு முன்னதாக கு. அழகிரிசாமி அவர்களின் ஆசிரியர் வரலாற்றை காணலாம். குறிப்பிடத்தக்க தமிழ் எழுத்தாளர்களுள் ஒருவர் கு. அழகிரிசாமி அவர்கள். இவர் 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற சிறுகதை எழுத்தாளராக திகழ்கிறார். கு. அழகிரிசாமி அவர்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் இடைசெவல் என்னும் சிற்றூரில் பிறந்தவர். இவரது காலம் 1923 முதல் 1970 ஆகும். இவரது முதல் சிறுகதை தொகுப்பு உறக்கம் கொள்ளுமா என்பதாகும். ரஷ்ய எழுத்தாளர் கார்கியின் நூலை முதன் முதலில் தமிழாக்கம் செய்தவர் கு. அழகிரிசாமி அவர்கள். இவரது அன்பளிப்பு என்னும் சிறுகதை தொகுப்பு 1970இல் சாகித்ய அகாதமி விருதை பெற்றுள்ளது. மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை தானேன்னு சனிக்கிழமை ராத்திரி ரொம்ப நேரம் படிச்சுட்டு இருந்துட்டேன். சனிக்கிழமை ராத்திரி தூங்க போகும்போது மணி 2 இருக்கும். எப்படி தூங்க போனாலும் தூங்குறதுக்கு மேலும் அரை மணி நேரமாச்சு எனக்கு எடுத்துக்கும். அப்படி பார்த்தா 2:30 மணிக்கு தான் தூங்க ஆரம்பிச்சிருப்பேன். நல்லா சுகமாக தூங்கிக்கிட்டு இருந்தேன். அப்போன்னு பார்த்து முதுகில் 4-5 கை அடிக்கிற மாதிரி எனக்கு சவுண்டு கேட்டுச்சு. அந்த அடியை விட எனக்கு அந்த சத்தம்தான் பெருசாக கேட்டுச்சு. அந்த டைம்ல தூக்கம் கலைஞ்சு கண்ணு முழிக்கிறதுக்குள்ள, தூங்கு மூஞ்சி மாமா எழுந்திரிங்க மாமா, மணி 7:30 ஆகிவிட்டது, முகத்தில் ஜலத்தை கொண்டு வந்து தெளித்து விடுவோம், இன்னும் 2 நிமிஷத்துக்குள்ள கிளம்பி இருக்கணும், இப்படி பல குரல் பேசிக்கிட்டே இருந்துச்சு. பேச்சு சத்தமும் சிரிப்பு சத்தமுமா கேட்டுச்சு. கண்ணு முழிச்சுக்கிட்டேன். யார் இது? இதோ வந்துட்டேன், இந்த வந்து அப்படின்னு தூக்கத்திலேயே சத்தம் போட்டுக்கிட்டே கிளம்பி உக்காந்தேன். ஒரு பையனை தவிர, அதாவது சாரங்கனை தவிர மற்ற எல்லா குழந்தைங்களும் என்னை பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. கடிகாரத்தை பாருங்க மாமா, 8 மணி ஆகிறது, இன்னும் தூங்கு மூஞ்சி மாதிரி தூங்கி கொண்டு அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சா சித்ரா. அது இருக்கட்டும், விடிஞ்சது எங்க மார்ச் பண்ணிட்டு கிளம்பிட்டீங்க அப்படின்னு அவங்க கிட்ட கேட்டேன். ராத்திரி ரொம்ப நேரம் கண்ணு முழிச்சு படிச்சா உடம்புக்கு கெடுதல்னு எங்க புத்தகத்துல போட்டிருக்கு மாமா அப்படின்னு சொன்னான் சாரங்கன். நான் படித்த பாட புத்தகத்துலையும் அப்படிதான் போட்டிருந்துச்சு, என்ன செய்வது அப்படின்னு எனக்கு நானே சொல்லிக்கிட்டு அவன்கிட்ட சொல்லாம, சரிடா நான் இனிமே காலையில சீக்கிரம் கிளம்பிடுறேன், தூங்க மாட்டேன் ரொம்ப நேரம் அப்படின்னு சொன்னேன். சொன்னதும் அவனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. மறு நிமிஷம் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து, மாமா புத்தகம் கொண்டு வந்தீங்களா, எங்க இருக்கு அப்படின்னு கேட்டாங்க. புத்தகமா நான் கொண்டு வரலையே அப்படின்னு சொன்னேன். பொய் சும்மா சொல்லாதீங்க மாமா, பொய் சொல்றீங்க, புத்தகம் கொண்டு வந்திருப்பீங்க அப்படின்னு கேட்டாங்க குழந்தைங்க. நிஜமா ஒரு புத்தகமும் கொண்டு வரலையா அப்படின்னு கேட்டாங்க. நேற்று புத்தகம் கொண்டு வர்றதா சொன்னீங்களே. நேற்று சொன்னேன், அப்புறம் ஏன் கொண்டு வரல? புத்தகம் ஒன்றும் வரலன்னு சொன்னேன். அப்பயும் அவங்க கேட்கவே இல்லை. பிருந்தா, மாமா பொய் சொல்கிறார், கொண்டு வந்து எங்கேயாவது ஒளித்து வைத்திருப்பார், வாருங்கள் தேடி பார்க்கலாம் அப்படின்னு சித்ரா சொல்லிட்டு தேட ஆரம்பிச்சா.
அவ்வளவுதான், என்னுடைய அறை முழுவதும் திமிலோகப்பட்டது. ஒரே கலபரம். சித்ரா மேஜையை திறந்து பெரிய காகிதங்களையும் துண்டு காகிதங்களையும் வெளில எடுத்து போட்டா. மேஜையை துழாவி துழாவி பார்த்தா. அங்க இருந்த சாவி கொத்தை எடுத்து பெட்டியை திறந்து தேட ஆரம்பிச்சிட்டா. பிருந்தாவும் சுந்தரராஜனும் பீரோவை திறந்து புத்தகங்களை எடுத்து கண்டபடி கீழே போட்டாங்க. சின்ன பிள்ளையா இருந்த கீதா கீழே கிடந்த புத்தகங்களை எடுத்து விரிச்சு பார்த்துக்கிட்டு இருந்தா. சித்ரா பெட்டியில இருந்த சலவை துணியெல்லாம் எடுத்து கீழே போட்டுட்டு என்னோட பழைய டைரி எல்லாத்தையும் எடுத்து கீழே போட்டு புத்தகத்தை தேடினாங்க. பிருந்தாவும் சுந்தரராஜனும் பீரோவை தேடிட்டு ஜன்னல்ல அடுக்கியிருந்த புத்தகத்து மேல கைய வச்சாங்க. உடனே அந்த புத்தகம் எல்லாம் மேலேருந்து கீழே சரிஞ்சு விழுந்துச்சு. சாரங்கன் மட்டும்தான் என் கூட அமைதியா உட்காந்துருந்தான். அவன் எப்பயுமே குறும்பு பண்ண மாட்டான். அமைதியான பையன். மற்ற குழந்தைகளெல்லாம் ஒரு விதம், இவன் மட்டும் ஒரு விதம். ஜன்னல்ல இருந்த புத்தகம்லாம் ஒன்று ஒன்றா கீழே விழும்போது ரொம்ப இரைச்சலா இருந்துச்சு. அந்த சத்தம் கேட்டு என் தாய் சமையலறையிலிருந்து ஓடி வந்து பார்த்தாங்க. வந்து பார்த்ததும் அறை முழுவதும் ஒரே கந்தர் கோலமா கிடந்துச்சு. இதை பார்த்துட்டு, என்னடா இது, இந்த குழந்தைங்க இப்படி அமர்க்களம் பண்ணுகிறார்கள், நீ பேசாம அமர்ந்திருக்கிறாயே அப்படின்னு கேட்டாங்க. நீ வீட்டுக்குள்ள போம்மா, இங்க நடக்கிறத நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பிட்டேன். அவங்க ஏதோ முணுமுணுத்துக்கிட்டே மறுபடியும் சமையல் அறைக்கே போயிட்டாங்க. அவங்கள்ட்ட பேசிட்டு திரும்பி பார்க்குறப்ப மேலேருந்து புத்தகங்க நிறைய சவுண்டோட கீழே விழுற மாதிரி சத்தம் கேட்டுச்சு. திரும்பி குழந்தைங்கள பார்த்தேன். குழந்தைங்களும் என்னை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு கோபம் வந்த மாதிரி நான் முகத்தை வச்சுக்கிட்டேன். உடனே குழந்தைங்க எல்லாரும் பயந்துட்டாங்க. ஒவ்வொரு குழந்தையோட முகத்திலையும் பயத்தின் சாயல் படர ஆரம்பித்து விட்டது. நான் வேணும்னே மௌனமாகவே இருந்தேன். குழந்தைங்க எல்லாரும் புத்தகத்தையும் என்னையும் மாறி மாறி பார்த்தாங்க. மௌனம் நீடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. 2 நிமிஷம், 3 நிமிஷம், 4 நிமிஷம் இப்படி அமைதியாகவே இருந்தேன். குழந்தைங்களுக்கு அது சித்திரவதையா இருந்துச்சு போல. என் பக்கத்துல நெருங்கி உட்காந்துருந்த சாரங்க 4 அடி நகர்ந்து உட்காந்துக்கிட்டான். சித்ராவோட முகத்துல வேர்க்க ஆரம்பிச்சிடுச்சு. பிருந்தா, நான் வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனான். நான் ஒரு நிமிஷம் அவளை, பிருந்தா இங்க வா அப்படின்னு எந்த உணர்ச்சியும் இல்லாம அவளை கூப்பிட்டேன். அவளும் வந்தா. இதுக்கு மேல குழந்தைங்களை பயமுறுத்த எனக்கு விருப்பம் இல்லை. எழுந்து போய் அறையோட இன்னொரு பக்கத்துல இருந்த ஜன்னல் மேல கையை வச்சேன். அங்க இருந்த ஒரு 13 புத்தகத்தை எடுத்தேன். எடுத்துட்டு வந்து கட்டில்ல உட்கார்ந்தேன். குழந்தைங்களை பார்த்து, தோற்று போய் விட்டீர்களா? நீங்கள் தேடு தேடு என்று தேடினீர்கள், புத்தகம் உங்களுக்கு தட்டுப்பட்டதா? வாருங்கள் வாருங்கள் அப்படின்னு உற்சாகத்தோட சொன்னேன். குழந்தைங்களுக்கு அப்பதான் உசுரே வந்துச்சு. என்கிட்ட ஓடோடி வந்தாங்க. சாரங்கனும் என் பக்கம் நெருங்கி உட்காந்துக்கிட்டான். சித்ராவுக்கு உடனே கோவம் வந்துருச்சு. உடனே கட்டில் மேல விறுவிறுன்னு ஏறி என் முதுகுல அடிச்சுக்கிட்டே, பொய் தானே சொன்னீர்கள் புத்தகங்கள் கொண்டு வரவில்லை என்று. இனிமேல் பொய் சொல்லாதீர்கள், சொல்லவில்லை என்று சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டே குத்துனான். நானும் வலி தாங்க முடியாதது மாதிரி நடிச்சுக்கிட்டே, ஐயோ ஐயோ பொய் சொல்லவில்லை, இனிமேல் சொல்லவே மாட்டேன் அப்படின்னு சொன்னதும் சித்ராவுக்கு சந்தோஷம் தாங்கல.
சுந்தர் சாரங்கனை தள்ளிவிட்டு என் பக்கத்துல உட்காந்துக்கிட்டான். உடனே கையில இருந்த புத்தகங்களை பிடுங்கிட்டு விறுவிறுன்னு ஓடுனான். இத்தனையும் எனக்கு தான், யாருக்கும் தரமாட்டேன் அப்படின்னே சொல்லிட்டு போனான். குழந்தைங்க உடனே அழுகிற மாதிரி போயிடுச்சுங்க. உடனே சுந்தர், இதோ பார், இந்த புத்தகங்களை எடுத்துக்கொண்டு ஓடினால் அப்புறம் உனக்கு புத்தகங்களை கொண்டு வர மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். கடகடன்னு என்கிட்ட ஓடி வந்து, ஐயோ பாவம் மாமா பயந்து விட்டார், பயந்துட்டீங்களா, இந்தாங்க புத்தகம் அப்படின்னு சொல்லி என் கையில எல்லா புத்தகத்தையும் கொடுத்தான். அதுல இருந்து 7 புத்தகங்களை எண்ணி எடுத்து சித்ராவுக்கிட்ட கொடுத்தேன். என் பிரியமுள்ள சித்ராவுக்கு அன்பளிப்பு அப்படின்னு எழுதி என்னோட கையெழுத்தையும் போட்டு சித்ராட்ட கொடுத்தேன். மீதம் இருக்கிற புத்தகத்தை சுந்தரராஜன்ட்ட அதே மாதிரி கையெழுத்திட்டு அவன்கிட்ட கொடுத்தேன். பிருந்தாவும் தேவகியும் எனக்கு எனக்கு அப்படின்னு சத்தம் போட்டாங்க. எப்பயும் போல அவங்க கிட்ட வாங்கி படிச்சுக்கோங்கடா அப்படின்னு 2 குழந்தைங்க கிட்டையும் சொன்னேன். உடனே சரி மாமா அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க. புத்தகத்தை எடுத்துட்டு அவங்க அவங்க வீட்டுக்கு எல்லாரும் போயிட்டாங்க. நான் இந்த அறையை சுத்தம் பண்றதுக்காக கிளம்புனேன். சாரங்கன் மட்டும் போகாம என் கூடவே உக்காந்துருந்தான். நான் அந்த அறையை சுத்தம் பண்ணும்போது அவனும் எனக்கு உதவி செஞ்சான். புத்தகங்களை எடுத்து கொடுத்தான். அப்போ அவன் கையில ஒரு புத்தகம் கிடைச்சிது. அந்த புத்தகத்தை எடுத்துக்கிட்டு என்கிட்ட வந்து, மாமா இந்த புத்தகத்தை படிக்கிறதுக்கு நான் எந்த வகுப்பை பாஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டான். சாரங்கா, நீ ரொம்ப கெட்டிக்காரன் பையன், உன் வயசுல எனக்கு எதுவுமே தெரியாது. நீ SSLC வகுப்புக்கு வந்ததும் இந்த புத்தகத்தை சிரமம் இல்லாம படிச்சு புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு அவன்கிட்ட பரிவா சொன்னேன். அவனும் அந்த புத்தகத்தை கீழே வச்சுட்டு, அப்படின்னா இன்னும் 2 வருஷம் இருக்கு, அதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். அந்த புத்தகத்தை பார்த்தா அது வந்து வால்ட் விட்மன் அவர்களோட கவிதை தொகுப்பா இருந்துச்சு. அதையும் சேர்த்து எடுத்து வச்சுட்டு போயிட்டேன். என் தாய் அங்கிருந்து கோவமா வந்து, ஏண்டா நான் எத்தனை தடவை உனக்கு சொல்றது, வெந்நீர் ஆறி அளந்து ஜில்லுட்டு போயிடுச்சு அப்படின்னு சொன்ன. இதோ போறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு புத்தகத்தை எடுத்து வச்சுட்டு நான் ஸ்நானம் பண்ண போயிட்டேன். அம்மாவும் முணுமுணுத்துக்கிட்டே, இந்த பொல்லாத குட்டிகளை இப்படி அமர்க்கலம் பண்ண விடலாமா, இவன் ஏன் இப்படி பண்றான் அப்படின்னு சொல்லி திட்டுனாங்க. நான் வெளியில வந்து, அம்மா குழந்தைங்களை இப்படி திட்டலாமா, ஏம்மா திட்டுறீங்க, அவங்கெல்லாம் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு பொக்கிஷமா, எனக்கு இந்த ஊருக்கு வந்து கிடைச்ச நண்பர்களே இவங்க தான், இவங்களை விட்டா எனக்கு வேற யாருமே கிடையாது இல்லம்மா அப்படின்னு சொன்னேன். இப்படியே குழந்தைங்க போறதும் வர்றதுமா இந்த 2 வாரம் கிடந்துருச்சு. புத்தகம் கொடுத்து 2 வாரம் ஆயிடுச்சு. அடுத்த ஞாயிற்றுக்கிழமையும் வந்துச்சு. பிருந்தா ஜுரத்தோட படுத்துட்டான்னு கேள்விப்பட்டேன். அவளோட பெற்றோர்களை எனக்கு நேர்ல தெரியாது. அவளை போய் பார்த்துட்டு வர்றதுக்கு எனக்கு சங்கோஜமா இருந்துச்சு. பிருந்தாவோட உடம்பு எப்படி இருக்குன்னு வர்ற குழந்தைங்க கிட்ட விசாரிச்சுக்கிட்டே இருந்தேன். பாவம் குழந்தைங்களுக்கு என்ன சொல்ல தெரியும், ஜுரம்னு சொல்ல தெரியாம பிருந்தா எப்பவுமே படுத்துக்கிட்டே இருக்கா மாமா அப்படின்னு மட்டும் சொன்னாங்க.
ஒரு நாள் ராத்திரி 8 மணி இருக்கும். வீட்டு முற்றத்துல நாற்காலி போட்டு உட்காந்துருந்தேன். அந்த நேரத்துல தான் பிருந்தா வீட்டு வேலைக்காரர் வந்தாரு. அவர்கிட்ட கூப்பிட்டு விசாரிச்சேன். பிருந்தாவோட உடம்புக்கு இப்போ எப்படிங்க இருக்கு அப்படின்னு கேட்டேன். அதுக்கு இல்லை சார், அந்த புள்ள உடம்பு சரியாகவே இல்லை, 4 நாள்ல துரும்பா இழைச்சு போயிட்டா, சாப்பிடவே மாட்டேங்கிறா, படுத்த படுக்கையாவே இருக்கிறா அப்படின்னு சொன்னாரு. தூக்கத்துல எப்பவும் உங்க நினப்பு தான் அப்படின்னு சொன்னார். என்னை பத்தியா? என்னை பத்தி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கணும் அவ அப்படின்னு ஆச்சரியமா கேட்டேன். ஆமா சார், நேற்று ராத்திரி கூட மாமா புத்தகம் மாமா புத்தகம் அப்படின்னு என்னமோ சொல்லி புலம்பிக்கிட்டே இருந்தா அப்படின்னு சொன்னேன். அவர் சொன்னதும் எனக்கு தூக்கி வாரி போட்டுடுச்சு. அவரு அப்படி சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. இந்த குழந்தைய என்னை பத்தி நினைச்சிட்டு இருக்கணும், இவளை போய் பார்க்காம இருந்தா தப்பாச்சே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டேன். சரி, நாளைக்கு இந்த சங்கோஜத்தெல்லாம் தூக்கி மூட்டை கொட்டி வச்சுட்டு நாளைக்கே போய் பார்த்துட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இந்த யோசனையில எனக்கு சிந்தனை எங்கெங்கேயோ போயிடுச்சு. அதுக்குள்ள எனக்கு உடனே பார்க்கணும் போல தோணிருச்சு. உடனே வீட்டுக்குள்ள போய் சட்டையை எடுத்து போட்டுட்டு விறுவிறுன்னு பிருந்தா வீட்டுக்கு போயிட்டேன். வாசல்ல எட்டி பார்த்து பிருந்தாவோட அப்பா அம்மா உள்ள வர்றபடி அழைச்சாங்க. நானும் உள்ள போய் பிருந்தாவோட உட்காந்துருந்தேன். பிருந்தான்னு சொன்னேன். என் குரல் கேட்டதும் அந்த குழந்தை எந்திரிச்சு உட்கார முயற்சி பண்ணா. இல்லம்மா நீ படுத்துக்க அப்படின்னு சொன்னேன். அவ கேட்காம விறுவிறுன்னு கிளம்பி உட்காந்தா. என் மேல சாஞ்சுக்கிட்டா. குழந்தையோட உடம்பு அனலாம் கொதிச்சிச்சு. அவளை தட்டி கொடுத்துட்டே படுக்க வச்சுட்டேன். அவங்க அம்மா சொன்னாங்க, எந்த நேரம் பார்த்தாலும் உங்க நினப்பு தான் பிருந்தாவுக்கு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு என்ன பேசுறதுனே தெரியல. மௌனமா உட்கார்ந்துட்டு இருந்தேன். ஒரு மணி நேரம் அவ பக்கத்திலேயே உட்காந்துட்டு வீட்டுக்கு வர்றதுக்காக புறப்பட்டேன். போக விடாம பிருந்தா இருங்க மாமா இருங்க மாமா அப்படின்னு சொல்லி உட்கார வச்சா. நாளைக்கு காலையிலேயே வர்றேன் பிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். நான் சொன்ன மாதிரியே மறுநாள் காலையிலேயே போய் அவளை பார்த்தேன். அவளுக்கு உடம்பு சரியில்லாதது போலயே தெரியல. என் கூட நல்லா பேசிக்கிட்டு இருந்தா. சரி பிருந்தா, ஆபீஸுக்கு நேரமாகிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு தெருவோட நடந்து வந்துகிட்டு இருந்தேன். பக்கத்துல தான் சாரங்கனோட வீடு. அவன் அவன் வீட்டு ஜன்னல்லேருந்து எட்டி பார்த்துட்டு, மாமா எங்க வீட்டுக்கும் வாங்க எங்க வீட்டுக்கும் வாங்க அப்படின்னு சத்தம் போட்டான். உங்க வீட்டுக்கா, எதுக்குடா அப்படின்னு கேட்டேன். அதெல்லாம் எனக்கு தெரியாது, எங்க வீட்டுக்கும் வந்துட்டு போங்க அப்படின்னு சொன்னான். எதுக்குடா உங்க வீட்டுக்கு அப்படின்னு திரும்பவும் கேட்டேன். அது தெரியாது, நீங்க பிருந்தா வீட்டுக்கு மட்டும் போறீங்க அப்படின்னு கோவமா சொன்னான். பிருந்தாவுக்கு ஜுரம், அதனால போய் பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னேன். அவன் அதெல்லாம் கேட்குற மாதிரி இல்லை, நீங்க எங்க வீட்டுக்கும் வந்தே ஆகணும்னு அடம் பிடிச்சான்.
சரி சாரங்கா, நான் இன்னொரு நாள் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு புறப்பட்டேன். இன்னொரு நாள்னா எப்ப அப்படின்னு பின்னாடியே கத்துனான். நான் ஞாயிற்றுக்கிழமை வர்றேன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போக ஆரம்பித்தேன். பிருந்தாவுக்கு 3 நாள்லேயே ஜுரம் சரியாயிடுச்சு. நான் பிருந்தா வீட்டுக்கு போயிட்டு வந்தது தான் அவளுக்கு பெரிய மருந்தா இருந்தது அப்படின்னு அவங்க அப்பா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. எனக்கும் அப்படிதான் இருக்குமோ அப்படின்னு தோண ஆரம்பிச்சிடுச்சு. எப்படியோ அவளுக்கு உடம்பு சரியானது வரையும் சந்தோஷம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். மறுநாள் சனிக்கிழமை, எல்லா குழந்தைங்களுக்கும் அன்னைக்கு லீவு. பிருந்தா உள்பட எல்லா குழந்தைங்களும் என் வீட்டுக்கு வந்துட்டாங்க. புது வருஷம் பிறந்து 2-3 நாள் தான் ஆச்சு. நான் வாக்களிச்சிருந்தபடியே சுந்தரராஜனுக்கும் சித்ராவுக்கும் 2 டைரியை எடுத்துட்டு வந்து அதில் அன்பளிப்பு அப்படின்னு எழுதி 2 பேர் கையிலையும் கொடுத்தேன். மற்ற குழந்தைங்க எல்லாரும் அமைதியாக அதை பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், நான் எப்பயும் பிருந்தாவும் சுந்தரும் தான் இந்த அன்பளிப்புக்கு தகுதியானவங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். அதனால தானே என்னமோ என்கிட்ட அவங்க எதுவுமே கேட்கல மற்ற குழந்தைங்க யாரும். டைரிகளை வாங்கிட்டு 2 பேரும் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. அவங்க போனதும் மற்ற குழந்தைங்களும் எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க. சாரங்கன் மட்டும் என்னோடையே உட்காந்துருந்தான். அவன் வீட்டுக்கு போகலை. மாமா, எங்கள் வீட்டுக்கு வர்றதா சொன்னீங்கல்ல, ஞாபகம் இருக்கா? நாளைக்கு தான் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்லி ஞாபகப்படுத்தினான். சரி சாரங்கா, எத்தனை தடவை சொல்கிறது, ஒரு தடவை சொன்னால் ஞாபகம் இருக்காதா அப்படின்னு சொன்னேன். அவன் மறுபடியும் எழுந்து வால்ட் விட்மன் கவிதை தொகுப்பை கையில் எடுத்துக்கிட்டு, இந்த புத்தகத்தை எனக்கு தருவீர்களா அப்படின்னு கேட்டான். எனக்கு அது வேடிக்கையாக இருந்துச்சு. இந்த புத்தகம் உனக்கு எதற்கு அப்படின்னு கேட்டேன். நான் அன்னைக்கே சொன்னேன்ல, நீ SSLC வகுப்புக்கு வந்ததும் கேள் தருகிறேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் நான் சொன்னதை அவன் கேட்கவே இல்லை. நான் சொன்னதும் அவன் முகமே மாறிடுச்சு. திரும்பவும் எனக்கு இந்த புத்தகத்தை தாங்க மாமா அப்படின்னு சொல்லி கேட்டான். சாரங்கா, உனக்கு இது புரியாது அப்படின்னு சொல்லியும் அவன் கேட்கவே இல்லை. நான் அப்படி சொன்னதும் சாரங்கனோட முகமே மாறி போயிட்டு. அப்புறம் எழுந்து அவன் வாசல் பக்கமாக போனான். நான் எழுந்து பார்த்தேன். உடனே ஒரு பெரிய அழுக சத்தம் கேட்டுச்சு. அது அவன் தான் அழுதுகிட்டு போனான். சாரங்கா நில்லுடா அப்படின்னு சொல்றதுக்குள்ள அவன் அவன் வீட்டுக்கே போயிட்டான். நான் பின்னாடியே சாரங்கா சாரங்கா அப்படின்னு கத்திக்கிட்டே ஓடுனேன். அவன் காதுலயே வாங்காத மாதிரி அப்படியே ஓடிட்டான். எனக்கு ஒரே ஆச்சரியமா இருந்துச்சு. இவ்வளோ நாள் அமைதியாக இருந்த பையன் ஏன் இப்படி பிடிவாதம் பிடிக்கணும்? எதற்கு அப்படி அழுதான்? எதற்காக அழுதானோ தெரியலையே. நான் அந்த புத்தகத்தை வாங்கினதுக்கா இவ்வளோ கோவமா அழுகுறான் அப்படின்னு எனக்குள்ளேயே பல கேள்விகள் தோன்ற ஆரம்பிச்சிட்டு. பாவம் ஏங்கி ஏங்கி அழுதான். பிற்பகல்ல குழந்தைங்க யாராச்சும் வந்தாங்கன்னா அவங்கள விட்டு அழைச்சிட்டு வர சொல்லணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். மத்தியானம் 3 மணிக்கெல்லாம் முதல் ஆளாக சுந்தர் வந்தான். அவன்கிட்ட விட்டு சாரங்கனை அழைச்சிட்டு வர சொன்னேன். போய் பார்த்துட்டு, மாமா சாரங்கன் தூங்குறான் அப்படின்னு வந்து சொன்னான்.
சரின்னு நான் அதோட விட்டுட்டேன். ராத்திரி சாப்பிட்டுட்டு படுக்க போகும்போது இதே யோசனையாகவே இருந்துச்சு. நல்ல பையனாக இருந்தவன் ஏன் இப்படி அழுக ஆரம்பிச்சிட்டான்? அடம்பிடிக்கிற குணம் இவனுக்கு எப்படி வந்துச்சு? அந்த புத்தகத்து மேலே அவனுக்கு என்ன அவ்வளோ ஈர்ப்பு? எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே படுத்திருந்தேன். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை. நேற்று பகலில் அவன் வராமல் இருந்து விட்டதால் இன்றும் வரமாட்டான் அப்படின்னே நினச்சிக்கிட்டு இருந்தேன். சப்த ரிஷி மண்டலம் போன்ற இருந்த எங்கள் கூட்டத்தில் ஒரு நட்சத்திரம் மறைந்து நிற்பதை மற்ற குழந்தைங்க யாருமே கருத்தில் எடுத்துக்கவே இல்லை. அதுக்கும் என்ன காரணம்? நான் மட்டும்தானே காரணமாக இருக்க முடியும். அவங்க எடுத்துக்கிட்டு என்ன பண்ண போகிறாங்க? அவங்க ஏன் கவலைப்படணும் அப்படின்னு எனக்கு நானே நினச்சிக்கிட்டு நான் அவனை எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால காலையில் 10 மணிக்கு தான் சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு கதை புத்தகத்தை படிக்கலான்னு சொல்லிட்டு புத்தகத்துக்கிட்ட வந்து உட்காந்தேன். எனக்கு என்னமோ என் மனசு வால்ட் விட்மன் கவிதை தொகுப்பை தான் தேடினுச்சு. அந்த புத்தகத்தை கையில் எடுத்து திறந்து பார்த்தேன். அதில் சாரங்கனோட முகம்தான் எனக்கு தெரிஞ்சுது. அதில் அவனோட கண்ணீரும் ஏக்கமும் தான் எனக்கு தென்பட்டுச்சு. இது என்ன சோதனையா இருக்கு, அவனாவது வரலாமே அப்படின்னு நினச்சிட்டே உட்காந்துருந்தேன். இல்லைன்னா ஏதாச்சும் குழந்தைங்க வந்தா கூட அவங்கள விட்டு அழைச்சிட்டு வர சொல்லலாமே அப்படின்னு எதிர்பார்த்துட்டே உட்காந்துருந்தேன். கொஞ்ச நேரத்திலேயே பிருந்தா வந்தா. எனக்கு அவ தெய்வ தேவதையா கண்ணில் பட்டா. வா பிருந்தா, பிருந்தா என்ற உன் பேரை மாத்திக்கிட்டு பிரியதர்ஷினின்னு வச்சுக்கோ, அதுதான் உனக்கு பொருத்தமா இருக்கும் பிருந்தா அப்படின்னு அவகிட்ட சொன்னேன். என்னோட பரவசம் அவளுக்கு புரியலை. என்னோட சொற்களும் அவன் காதுல கேட்குற மாதிரி இல்லை. சுந்தரும் சித்ராவும் சினிமாவுக்கு போயிட்டாங்க அப்படின்னு எந்த காரண காரியமும் இல்லாம சொன்னான். அப்போ சாரங்கன் அப்படின்னு ஆவலா கேட்டேன். நான் பார்க்கலையே அப்படின்னு அவ சொன்னான். மேற்கொண்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறப்ப தான் பிருந்தா வீட்டு வேலைக்காரன் வந்து அம்மா கூப்பிடுறாங்க பிருந்தா அப்படின்னு கூப்பிட்டாங்க. இதோ வந்துடுற மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போனான். போனவ மறுபடியும் திரும்ப வந்து மாமா சாரங்கன் வர்றான் அப்படின்னு சொல்லிட்டு போனான். எனக்கு படபடன்னு வந்துருச்சு. உடனே கையில இருந்த வால்ட் விட்மன் கவிதை தொகுப்பை எடுத்து மறைச்சு வச்சேன். திரும்பவும் கேட்டு அழுக ஆரம்பிச்சிருவான், அதனாலதான் பண்ணினேன். சாரங்கா உள்ள வா, நீ ஏன் இவ்வளவு நேரம் வரல, நேத்தும் வரல அப்படின்னு அவன்கிட்ட கேட்டேன். அவன் அதுக்கு எந்த பதிலுமே சொல்லாம நின்றுட்டு இருந்தான். அப்புறம் என்கிட்ட வந்து மாமா எங்க வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு கேட்டான். உங்க வீட்டுக்கா, எதுக்குடா அப்படின்னு கேட்டேன். ஆமா நீங்க வர்றதா சொல்லியிருந்தீங்களே மாமா, மறந்துட்டீங்களா அப்படின்னு கேட்டான். நான் சும்மா வேடிக்கையா சொன்ன சாரங்கா, உங்க வீட்டுக்கு எதுக்கு அப்படின்னு திரும்பவும் எதற்கோ நீங்கள் வந்துதான் ஆக வேண்டும், வாங்க அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி கூப்பிட்டான். அவனுடைய வேண்டுகோள் எனக்கு பிரச்சனையாவே மாறிவிட்டது. நான் சொல்லியும் கேட்காமல் அவன் அத்தனை தடவை கூப்பிட்டு வற்புறுத்தினான். இவ்வளவு நாள் அமைதியாக இருந்தான், ஆனால் இப்பொழுது இவன் பாடாக படுத்துகிறான் அப்படின்னு எனக்கு தோண ஆரம்பிச்சிட்டு. சாரங்கா நீ சின்ன பிள்ளைடா, நீ சொல்றதை கேட்டு எப்படி உங்க வீட்டுக்கு வர முடியும், வீட்டில் உள்ளவங்க ஏதாச்சும் நினச்சிக்க மாட்டாங்களா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்பயும் அவன் என்னை கூப்பிடுறதை நிறுத்தவே இல்லை. வாங்க மாமா வாங்க மாமான்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். நான் வரல அப்படின்னு கோபமா சொன்னேன்.
உடனே அவன் முகமே மாறிட்டு அழுக ஆரம்பிக்கிற மாதிரி வந்துட்டான். இதுக்கு மேலேயும் அவனை அழுக வைக்க எனக்கு விருப்பம் இல்லை. ஏற்கனவே அந்த புத்தகத்தை தேடி அழுக ஆரம்பிச்சிட்டான். ஆனால் இப்போவும் நான் அவன் வீட்டுக்கு போகாமல் விட்டுட்டேன்னா மறுபடியும் அழுக ஆரம்பிச்சிருவான். சரி, வீட்டுக்கு போய் தான் பார்ப்போமே, வீட்டுக்கு போனால் அவங்க பெற்றவங்க என்னை வர வேணாம்னு நான் சொல்ல போகிறாங்க, போய் தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். நான் கிளம்புனது அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என் கையை பிடிச்சிக்கிட்டு ரெண்டு பேரும் நடந்து போனோம். திடீர்னு என் கையை விட்டுட்டு அவன் வீட்டுக்குள்ளே ஓடிட்டான். நான் வாசல்லையே நின்றுட்டு இருந்தேன். உள்ளே இருந்துட்டு வாங்க மாமா அப்படின்னு சத்தமாக கூப்பிட்டான். நானும் சங்கோஜத்தோடையே வீட்டுக்குள்ளே கால் எடுத்து வச்சு உள்ளே போனேன். அவன் கூப்பிட்டு அறையில் உட்கார வச்சுட்டு திரும்பவும் சமையல் அறைக்கு ஓடிட்டான். உள்ளே போயிட்டு ஒரு தட்டில் உப்புமாவும் ஒரு கப் காப்பியும் போட்டு எடுத்துட்டு வந்தான். எடுத்து என்கிட்ட கொடுத்தான். நான் வேணாண்டான்னு சொல்லியும் அவன் கேட்கல. கையை பிடிச்சி ஊட்டி விட்டுருவான் போல இருந்துச்சு. சாப்பிட வச்சான். நான் சாப்பிட்டதும் தட்டையும் கப்பையும் உள்ளே எடுத்து கொண்டு போய் வைக்க போனான். நான் அந்த மேஜையில் இருந்த புத்தகத்தை எடுத்து படித்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவன் திரும்பவும் வந்து என் கையில் இருந்த புத்தகத்தை வாங்கி வச்சான். பக்கத்தில் இருந்த டைரியையும் பேனாவையும் எடுத்து என் கையில் கொடுத்து, இந்தாங்க மாமா எழுதுங்க அப்படின்னு சொன்னான். என்னடா எழுதணும் அப்படின்னு கேட்டதும், என் பிரியமுள்ள சாரங்கனுக்கு அன்பளிப்பு என்று எழுதுங்க மாமா அப்படின்னு சொன்னான்.
இது இந்த காணொளி உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றி.